ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஃபஸ்ட் டைம் கேக் செய்ய ட்ரை பண்ணுறவங்க கூட ரொம்ப சூப்பராக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழ டீ கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்ய மூணு மோரிஸ் வாழைப்பழம், அதாவது பச்சை வாழைப்பழம் எடுத்துக்கிறேன். நல்லா கனிஞ்சிருக்கணும் இந்த வாழைப்பழம். இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழம் யூஸ் பண்ணால் தான் இந்த கேக் வந்து நல்லா பெர்ஃபெக்டாக வரும். மற்ற வெரைட்டியில் வந்து நல்லா வராது. இப்போ இந்த வாழைப்பழம் நறுக்கி போட்டப்புறம் ஒரு கப் அளவு சர்க்கரை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒன்றே கால் கப் வரலையும் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப இனிப்பு தேவைப்படும்னா. வாழைப்பழத்தில் இனிப்பு அதிகமாக இருக்குன்றதுனால நான் ஒரு கப் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். வாழைப்பழத்தையும் சர்க்கரையும் சேர்த்து இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம் ஒரு பொட்டேட்டோ மேஷர் வச்சு. சர்க்கரையும் நல்லா கரைஞ்சிரும் இந்த டைமில். அடுத்து ஒரு மூணு முழு முட்டையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அடுத்தபடியாக அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நான் பீட் பண்ணிக்கிறேன். பீட்டர் இல்லாதவங்க விஸ்க் வச்சு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். பீட் பண்ணும்போது கண்டினியூஸாக பீட் பண்ணாமல் ஒரு டென் செகண்ட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேர்ட்டி செகண்ட்ஸ் பீட் பண்ணால் போதும். இப்போ இதில் அரை கப் அளவு ரீஃபைன் சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துடலாம். கூடவே கால் கப் அளவு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது அந்த திக்கான பாலோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அந்த கேக்கில் நல்லா ஃப்ளேவராக இருக்கும். வெனிலா எசன்ஸ் வந்து இந்த முட்டையோட ஸ்மெல்லுக்காக நம்ம சேர்க்குறோம். கூடவே சின்னமன் பவுடர் வேணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒன்றரை கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். மாவு புதுசாக இருந்ததுனால நான் சலிக்கல. நீங்கள் பழைய மாவு யூஸ் பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பேக்கிங் பவுடர் எதுவுமே சேர்க்கல, பேக்கிங் சோடா தான் நான் இதில் சேர்த்துருக்கேன். பேக்கிங் சோடா மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயும் அவைலபிளாக இருக்கும். அடுத்து ஒரு சிட்டிகளவு உப்பு சேர்த்துட்டு இதெல்லாம் ஸ்பேட்டுலாவில் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த மாதிரி கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டென் செகண்ட்ஸ் மட்டும் பீட்டர் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய நிறைய நேரம் பீட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா கேக் வந்து ஃப்ளஃபியாக வராது. அதனால் டென் செகண்ட்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். இதுக்குள்ளார அவனை ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். கேக் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதே அவனை ப்ரீ ஹீட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒன் எயிட்டி டிகிரிக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன் நான். இப்போ இதை லோஃப் பேனில் சேர்த்துக்கலாம். அந்த ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை இந்த மாதிரி டேப் பண்ணிவிட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி மினிட்ஸ் வந்து பேக் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி கம்மியாக போடுறீங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ்லேயே கூட பேக் பண்ணி வந்துடும். இப்போ சென்டரில் பேக் ஆகி வந்தப்புறம் நம்ம இந்த மாதிரி ஒரு ஃபோர்க்கோ இல்லை வந்து ஒரு டூத் பிக்கோ விட்டு பார்க்கும்போது நமக்கு அது க்ளீனாக வரணும். அப்போ வந்து கேக் பேக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இப்போ இந்த பார்ச்மெண்ட் பேப்பரை ரிமூவ் பண்ணிவிட்டு கேக்கை வந்து கம்ப்ளீட்டாக ஆற விடணும். ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து கேக் நல்லா ஆறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பீசஸாக கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பீசஸ் வந்து பர்ஃபெக்டாக வரும். எக் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு மேலே வந்து ப்ரௌனாக தான் இருக்கும், அதை பற்றி ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ கேக்கை கட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு செரேட்டட் நைஃப் யூஸ் பண்ணி கேக்கை கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா பீசஸ் பர்ஃபெக்டாக வரும். இந்த சாஃப்ட் அண்ட் ஃப்ளஃபியான பனானா டீ கேக் ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரலையும் எல்லோரும் ஆசையாக சாப்பிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.